ஒரே செகண்ட். கர்மா பத்தின நல்லா இருந்துச்சா? எல்லாத்துக்கும் பிடிச்சதா? ரொம்ப போர் அடிச்சுட்டுனா என்ன சொல்கிறாங்க?
இப்பதான் கம்மி போடுவோம்.
ம் அதாவதுங்க, இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையுமே கர்ம நட்சத்திரங்கள் இருக்குது, சரிங்களா? ஒவ்வொரு ராசியிலுமே கர்ம நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ அந்த நட்சத்திரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்று கிடைக்கிறதுக்கு படாத பாடுபடும். மற்றவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறது இவங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? ஒரு ஒரு ஹோட்டல்லையே போய் ஒன்று ஆர்டர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களுக்கெல்லாம் வரும், ஆனால் இவங்களுக்கு வராது, சரிங்களா? நான் நட்சத்திரங்கள் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், அதுக்குண்டான பரிகாரங்களும் சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து கடுமையாக உழைக்க வேண்டி வரும். அதனால் இன்றைக்கி இந்த கர்மா பற்றி பேசணுங்காட்டி இது கர்ம நட்சத்திரங்களை பற்றி சொல்லுவோம், சரிங்களா? ஒரே மட்டும் நிறைய க ஒரு டாபிக் எடுத்து அதையே ஒரு ஒரு மணி நேரம் பேசினா போர் அடிச்சிடும். அதனால் வேறு வேறு டாபிக் போவோம். அடுத்த வர பதிவுகளை என்னால் எனக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து கடுமையாக உழைக்க வேண்டியது வரும். சாதாரணமாக கிடைக்கிறதும் கூட ரொம்ப போராட வேண்டியதாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு நட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா மேசத்தில் அஸ்வினி நட்சத்திரம், மேச ராசியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிஷபத்தில் மிருகசீரிடம், ரிஷபத்தில் இருக்கிற மிருகசீரிடம்லாம் பாருங்கள் படாத பாடு பட்டுட்டு இருப்பாங்க. அஸ்வினி அப்படித்தான் இருக்கும். சொத்து இருக்கும், பணம் காசு இருக்கும், ஆனால் வருமானம் இருக்காது, ஒரு ஒரு அங்கீகாரம்னு இருக்காது, சரிங்களா? பாருங்கள், நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கவனிங்க, பாருங்கள். மிதுனத்தில் மிதுனத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரம். அடுத்தது கடகத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். சிம்மத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பூர நட்சத்திரம். அதுக்கடுத்து கன்னியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஸ்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரமெல்லாம் இந்த நட்சத்திரமெல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதில் எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், இல்லை எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது துலாமில் பார்த்துட்டிங்கன்னா சித்திரை. விருச்சகத்தில் பார்த்துட்டிங்கன்னா அனுஷ நட்சத்திரம். அடுத்தது தனுசுல வந்து பார்த்துட்டிங்கன்னா தனுசுல தாங்க மூலம், பூராடம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரங்களுமே கர்ம நட்சத்திரங்கள்.
சரிங்களா? அடுத்தது மகரம். மகரத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கும்பம். கும்பராசிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம். அடுத்தது ரேவதிக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை கிரகம் இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திரம் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கர்ம நட்சத்திரங்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த நட்சத்திரம் இருந்தாலே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய உழைக்க வேண்டியது வரும். எதுவுமே வந்து ஈஸியாக கிடைக்காது. சரிங்களா? இதுக்கு பரிகாரம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அமாவாசையில் அமாவாசை இல்லை தமிழ் மாத முதல் நாள் அமாவாசைங்க, இல்லைன்னா தமிழ் மாதத்தில் முதல் நாள், இப்போ தை ஒன்று அந்த மாதிரி மார்கழி ஒன்று அந்த மாதிரி முதல் நாள். அதுக்கு அடுத்தது வியாதி பாதம், வைத்திருதி நாம யோகம். சரிங்களா? இந்த இந்த நாளில் அன்னதானம் பண்ணணும். சரிங்களா? அன்னதானம் பண்ணிகிட்டே வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்ம பதிவு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நீங்கும். உங்களோட லைஃப்பில் நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்ப்போம். அடுத்தது வர்றீங்களா?